உயர் திரு ஐயா ஆர் சண்முகம் அவரின் குரலாலும் பின்னணி இசையாலும் பிற நாட்களும் பஜனையில் ஈடுபட தூண்டியது. அன்னையின் அருளால் பல அன்புள்ளங்களின் அறிமுகமும் பல அழகிய அனுபவங்களும் அவள் ஆசியையும் பெற்றோம். நவீனமயமான காலத்தில் கரங்களெல்லாம் கைபேசியில் சிறைப்பட்டிருக்க கடந்த 48 நாட்களில் கோவில் வாசலில் முடங்கிடும் கைபேசி 3.5 மணி நேரம் எண்ணத்தில் கூட இடமில்லாமல் அன்னையிடமும் இன்னிசையோடும் ஏக மக்களுடன் மனம் மகிழ சின்னஞ்சிறு மழலையாய் மாறி ஆடினோம். ஆடவரின் ஆட்டம் போற்றி பேச ஆழியிலும் வார்த்தை இங்கில்லை. ஊரார் பேச்சை உதறி களத்தில் கலந்து கர ஓசையோடு மனம் மகிழ புன்னகையோடு நம் மகளிர் நடனமாட நாடெல்லாம் மும்மாரி பெய்கிறது. கந்தன் அருளால் காவடி போல் கால்களும் நகருதடி. மங்கையர் நளினத்தில் காரிருளும் காலை 10 மணி போல் கடுந்தூக்கம் துரத்தி விடுமடி. தொலைதூர பயணங்கள் மறந்து இங்கே மயங்கிய மங்கையர் அதிகம். அசல் ஊரோ உள்ளூரோ அசையும் கால்கள் ஆடத்தான் செய்யும், வசை பாடும் வாய்கள் பாடத்தான் செய்யும். பராசக்தியின் நாமம் பாரிஜாமமாய் ஒலிக்க இன்று நம் கரியகாளியம்மன் கோவில். நன்றி.